Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேச போகிறார். ஆமென். நம்மோடு இடைப்பட போகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் 68:6 வாசி கேட்கலாமா?
தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார்.
பாருங்களேன், தனிமையா இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் வீடு வாசலை ஏற்படுத்துகிறாராம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகள், இந்த நாளிலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? நிலம் வாங்கிட்டோம், இன்னும் வீடு கட்டலை. சிலர் வீடு கட்டி பாதியில் நிற்குது, எத்தனையோ வருஷங்கள் அப்படியே நிற்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை என்று சொல்லி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? சிலர் வீடே இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறோம், வாடகை வீட்டில் ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? எனக்கு அன்பானவர்களே, தனிமையாக இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் வீடு வாசலை ஏற்படுத்துகிறாராம். ஆண்டவர் வீடையும் ஏற்படுத்துகிறார், வாசலையும் ஏற்படுத்துகிறாராம். அதனால் கவலைப்படாதீங்க. ஏனென்றால் ஆண்டவர் வாக்கு கொடுத்தார்னா அதை நிச்சயம் செய்வார். இந்த காலை வேளையில வீடு இல்லாதவர்களுக்கு ஆண்டவர் வீடை தருகிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். சொந்த வீட்டில் இனி நீங்க இருக்க போறீங்க, வாடகை வீடல்ல, சொந்த வீட்டில் நீங்க இருக்க போறீங்க. கர்த்தர் இந்த காலை வேளையில வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறாராம். எந்த கட்டுகள் இருந்தாலும், பிசாசின் கட்டுகளா, பில்லி சூனியமா, மந்திர தந்திர ஏவங்கள் எதுவா இருந்தாலும் கர்த்தர் விடுதலையாக்குற தேவனாய் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில நன்மை செய்யும்படியாய் தான் கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் எத்தனையோ சூழ்நிலைகளிலே நீங்கள் இடிந்து வேதனையோடு கூட இருக்கலாம். ஆனால் தேவன் எப்பொழுதும் நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். எப்பொழுதெல்லாம் நீங்க ஒடுங்கி போறீங்களோ, எப்பொழுதெல்லாம் நீங்க இடிஞ்சு போறீங்களோ, எப்பொழுதெல்லாம் பலவீனமா இருக்கிறீர்களோ, அப்பொழுதெல்லாம் பலத்தை கொடுத்து உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமா நடத்துறாரு. எப்பொழுதெல்லாம் நீங்க ஒடுங்கி போறீங்களோ அப்பெல்லாம் உங்களை தூக்கி மேல நிறுத்துறாரு. என் தேவன் உங்களுடைய நலனிலே அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். எப்பொழுதுமே உங்களையே கண்காணித்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளை எப்படி மேல வரப்போறா, அவளுக்கு என்னென்ன உதவி செய்ய வேண்டும், யாரை கொண்டு நான் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எப்பொழுதும் உங்கள் நினைவாகவே இருக்கிறார். அதனால தான் ஆண்டவர் இந்த கால வேளையில எத்தனையோ பேர் நீங்க ஜெபிக்க என்கிட்ட கேட்டு இருக்கிறீங்க. வீடு இல்லைங்க, எனக்கு வீடு கட்ட பாச ஜெபம் பண்ணுங்க, ஒரு வீடு கட்டணும்னு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி அநேகர் ஜெபம் பண்ணி இருக்கிறீங்க. இப்போ ரீசெண்டாக கூட எனக்கு ஒரு 2 சாட்சிகள் வந்தது. பாஸ்டர், நீங்க சொன்ன மாதிரியே நாங்கள் வீடு வாங்கிட்டோம் என்று சொல்லி, நீங்க தீர்க்க தரிசனமா சொன்னீங்க, அதே போல நாங்கள் வீடை வாங்கிட்டோம் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் வீடு வாசல் இல்லாமல் இருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் ஒரு சொந்த வீட்டை கொடுக்க போகிறார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமேன் சொல்லுங்க. ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலே அப்படியே செய்ய போகிறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். வீடு இல்லாத ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் எப்படியாவது சொந்த வீட்டில் கர்த்தர் நீர் கொண்டு போய் வைக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுக்கு திராணி இல்லை, எங்களுக்கு பலன் இல்லை அப்பா, லோன் வாங்குறதுக்கு எதுக்குமே எங்களுக்கு திராணி இல்லைப்பா. கர்த்தாவே, நீர்தான் உதவி செய்ய வேண்டும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிற வண்ணமாய் என் தேவன் ஊழியக்காரர்களுக்கு வீட்டை தாரும் ஐயா. என் தேவர் ஒவ்வொரு ஆண்டவரே ஊழியக்காரர்கள் எத்தனை பேர் ஆண்டவரே வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, அத்தனை ஊழியக்காரர்களுக்கு ஒரு சொந்த வீட்டை கட்டளை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பு பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு சொந்த வீட்டை கட்டளையிட்டு தரும்படியா ஜெபிக்கிறேன் அப்பா. கட்டின வீடு ஆண்டவரே பாதியில நிக்குதே, கர்த்தர் அது எல்லாவற்றையும் ஃபுல்ஃபில்டா ஆண்டவரே முடிச்சு தர ஆண்டவரே கர்த்தர் நீர் கிருபை பாராட்ட அதனுடைய பண தேவைகள் சந்திக்கப்படும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இடையூறுலாம் நீக்கி போடுங்க, நாமத்தை மையப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க சொந்த வீட்டுல ராஜாவாக ராணியாக கர்த்தர் கொண்டு போய் வைக்க போறாரு. எல்லா ஆசீர்வாதமும் இருக்க போதும். விசேஷமா இந்த வீடு கட்டிட்டு பாதியில நிக்குது இல்லையா, அவங்க பாருங்க எல்லா வேலையும் சூப்பரா முடிச்சு தள்ள போறாரு ஆண்டவர். பாருங்க, நீங்க அந்த செவுத்தெல்லாம் பிடிச்சி அந்த ஜன்னலெல்லாம் பிடிச்சி நன்றி ஏசப்பா நன்றி சொல்ல போறீங்க. பாருங்க, ஆண்டவர் அப்படி நடத்த போறார். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில தோல்வி இல்ல, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.